அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது நம்ம பாரம்பரியமான களி தான். களியை வந்து நம்ம முன்னோர்கள் தான் சாப்பிட்டாங்க. நாம் இப்போ சாப்பிட்றதில்ல, நம்ம பிள்ளைகளும் அதை நான் கொடுக்குறதில்ல. இப்போ நாம் இதை செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து இந்த களியிலிருந்து கிடைக்கும். இதில் கால்சியம், அயன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு உணவு. இதை நம்ம இப்போ எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். நான் வந்து தேவையான அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு விஸ்க் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் கரைச்சிங்கன்னா கட்டி இல்லாமல் இது வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் எந்த ஒரு கட்டியுமே கிடையாது. மாவு நல்லா கரைச்சிட்டோம். இதை எப்படி குக் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணியை வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி சூடாகக்கூடாது. அடுப்பை வந்து மிதமான தீயை வச்சுக்கணும். இப்போது ஒரு மத்து குச்சி எடுத்திருக்கேன். அந்த குச்சியை வச்சு இப்படி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாவு கட்டி விழாமல் அப்படியே கெட்டி ஆகிடும். பக்கத்துலேயே கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்ம தண்ணியாக கரைச்சி ஊற்றின மாவு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு ஒரு கிளறு கிளறி மூடி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த களி வந்து நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். இப்படி எடுத்தோம்னா கரண்டிலேருந்து அப்படியே தானாகவே அது விழணும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து கிளறிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்த களி வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குது பாருங்கள். இதை எப்படி இது குக் ஆகிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கையில் தண்ணியை தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இது வந்து குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதை எல்லாரும் சாப்பிட்லாம், குழந்தைகள் எல்லாருமே சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ குக் ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். ஒரு நல்ல சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கமாக அந்த களி செஞ்சாங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார் செஞ்சுருக்கேன். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாரும் நல்லா சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.